மேஷம் ராசிபலன். புதிய பேச்சுக்கள், யோசனைகள் மற்றும் கருத்துக்களுக்கு உங்கள் மனதை திறந்து தயாராக வைத்திருங்கள். ஏற்கனவே முயற்சித்த மற்றும் சோதிக்கப்பட்ட வழிகள் மன அழுத்தமில்லாமல் இலகுவாக இருக்கலாம். ஆனாலும் அவை பழைய முடிவுகளை மட்டுமே தரும். உங்கள் அன்புக்குரியவர்களும் எதிர்பாராத சில நபர்களும் உங்களது நாளை பிரகாசமாக்குவார்கள். இது நீங்கள் நேசிக்கப்படுவதாகவும் பாராட்டப்படுவதாகவும் உங்களை உணர வைக்கும். உங்களது யோசனைகளை உங்களின் தொழில்முறை அட்டவணையில் முன்வையுங்கள். ஏனெனில் இன்று அவை நேர்மறையான கண்ணோட்டத்தோடு பார்க்கப்படலாம். ரிஷபம் ராசிபலன். உடல்நலம் குறித்த பிரச்சினைகள் உங்களை பலவீனப்படுத்தி விடுகிறது. உங்கள் உடல்நிலை குறித்து நிபுணரது கருத்தை பெற வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். இன்று விஷயங்கள் கொஞ்சம் வழக்கத்திற்கு மாறாக இருக்கின்றன. உங்களுக்கே ஆச்சரியம் அளிக்கும் விதத்தில் விஷயங்கள் கச்சிதமாக பொருந்தக்கூடியதாக தோன்றும். உங்களது அன்பிற்கினிய பழைய நண்பருடன் நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது உங்கள் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. சில அற்பத்தனமான செயல்களால் உங்களுக்கு தர்மசங்கடத்தை ஏற்படுத்தும் நபர்கள் இருக்கலாம். அவர்களை விலக்கி வைத்து எல்லா சிக்கல்களிலிருந்தும் விடுபட நீங்கள் விரும்பக்கூடும். மிதுனம் ராசிபலன். உற்சாகமாக இருங்கள் மற்றும் இன்று நடக்கும் அனைத்தையும் நேர்மறையாகவே எடுத்துக் கொள்ளுங்கள். மோசமான உணவு பழக்கம் உங்களை மெதுவாக செயல்பட வைக்கிறது. உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். இன்று முதல் ஒப்பீடுகள் மற்றும் தீர்வு காணும் மனப்பான்மை ஆகியவற்றை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் ஒரு அம்சத்தை நீங்கள் விரும்பாததை மேம்படுத்த நாள் ஒதுக்கி வைக்கவும். கடகம் ராசிபலன். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கமாக இருப்பதால் உடனடியாக செயலில் ஈடுபடுங்கள். உங்களது யோசனைகளைக் கொண்டு தொழில் முறையில் முன்னணியில் உள்ளோருக்காக குரல் கொடுங்கள். அவர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவர். உங்களை அதிக உயரத்திற்கு கொண்டு செல்லும் விஷயங்களுக்காக உங்கள் ஆற்றலை செயல்படுத்துங்கள். நீங்கள் கலக்கத்தில் இருப்பதாக உணரும்போது உங்களது நெருங்கிய நண்பர்கள் அல்லது குடும்பத்தினர் விஷயங்களை சிறப்பாக முன்னெடுக்க உதவுவார்கள். இன்று அவர்களுக்கு சற்று அன்பை காட்டுங்கள். உங்களது பாராட்டுதல்களை வார்த்தைகளால் தெரிவியுங்கள். சிம்மம் ராசிபலன். கடந்த காலத்தில் உங்களது கருத்துக்களை நம்புவதில் சுணக்கம் ஏற்பட்டது. இருப்பினும் இன்று சில சுவாரஸ்யமான யோசனைகள் உங்களது எண்ண ஓட்டத்தில் உதித்துள்ளன. இன்று அவற்றை உங்கள் நன்மைக்காக பயன்படுத்துங்கள். நீங்கள் என்ன செயல்களை செய்கிறீர்களோ அதில் நீங்கள் மகிழ்ச்சியை காண வேண்டும்.
இது உங்கள் மனச்சுமையை குறைப்பதோடல்லாமல் புத்தாக்க சிந்தனைகளை உங்களது அட்டவணை நிரலில் கொண்டுவர உதவும். உங்களது படைப்பாற்றல் உச்சம் பெற்றுள்ளது. மேலும் மந்தமான இடத்தில் கூட அழகியலை உருவாக்கும் சக்தி உங்களுக்கு உண்மையிலேயே இருக்கிறது. கன்னி ராசிபலன், இன்னும் கொஞ்சம் தைரியமாக இருப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் முன் இருக்கும் சவால்களை தாண்டி நீங்கள் முன்னேற வேண்டும். நீங்கள் உங்களை ஓய்வில்லாமல் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏதாவது ஒன்று உங்களை புதியதாக கவர்ந்தால் அதில் வெற்றி பெற முடியாது என நீங்கள் உணரும்போது அதனை செய்வதை கைவிடுங்கள். தைரியமான முடிவுகளும் மற்றும் சில விஷயங்களில் புதிய அணுகுமுறைகளும் உங்களுக்கு தேவையானவைகள் ஆகும். துலாம் ராசிபலன், ஆழக்கிடக்கின்ற வாழ்க்கையின் ஆகச்சிறந்த அழகியலை நீங்கள் தொட விரும்புகிறீர்கள். மக்களிடத்திலோ இடங்களிலோ அல்லது சிறு விஷயங்களிலோ அழகியலை தேடுங்கள். நீங்கள் அனுபவிக்க நினைக்கும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்தை நேரமின்மை காரணமாக அனுபவிக்க முடியாமல் இருந்தால் இன்று அதை உண்மையிலேயே அனுபவிப்பதற்கான திட்டங்களை தீட்டுங்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு சிறு தருணத்தையும் அனுபவியுங்கள். அப்போது நீங்கள் அதை மிகவும் நேசிப்பீர்கள். விருச்சிகம் ராசிபலன், உங்களுக்கு இருக்கும் பிரச்சினைகளிலிருந்து வெளியேற சிறந்த இராஜதந்திரத்தை பயன்படுத்துவது மிகவும் முக்கியம். நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் கடினமானவராக இருக்கிறீர்கள். நீங்கள் அமைதியாக இருப்பதுடன் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் செய்தவற்றுக்கு மன்னிப்பு கேட்பது கடந்த காலத்தின் வடுக்களை குணப்படுத்த உதவும். இதனால் பழைய பிரச்சினைகளை விட்டுவிடுங்கள். எல்லா பிரச்சினைக்கும் மதிப்பளிக்க வேண்டியதில்லை. புதிய ஒன்றை ஆராய ஒரு வாய்ப்பு கிடைத்தால் உங்கள் அறிவையும் திறமையையும் வளர்த்துக் கொள்ள அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஓய்வெடுக்க நேரம் ஒதுக்குங்கள். மேலும் ஓய்வு எடுத்துக் கொள்ள முன்னுரிமை கொடுங்கள். இது ஒரு அற்புதமான பயணத்திற்கான நேரம். எனவே அந்த பயணத்திற்கு கொண்டு செல்லும் பையை வெளியே எடுங்கள். இதை சிறியதாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். இந்த பயணமானது எந்த ஒரு தொழில்நுட்ப கருவிகளும் இல்லாத பயணமாக இருக்கட்டும். இது நிச்சயமாக உங்களுக்கு வரவேற்கத்தக்க மாற்றமாக இருக்கும். மேலும் இது உங்களுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கும். உங்களது நீண்ட கால எதிரி உங்கள் உதவியை நாடுவார். அவருக்கு நீங்கள் உதவ வேண்டும். நீங்கள் செய்யும் உதவிகள் குறுகிய காலத்தில் உங்களுக்கு வெகுமதியை பெற்றுத்தரும். மகரம் ராசிபலன், துரதிருஷ்டவசமான செயல்கள் உங்கள் பக்கமாக நகரும் என்பதால் ஆன்மீகத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நேர்மறையாக இருங்கள். முடிவுகளை அவசரமாக எடுக்க வேண்டாம். உங்கள் உள்ளுணர்வு என்ன சொல்கிறதோ அதற்கேற்ப முடிவு செய்யுங்கள். ஆனால் தேவையற்ற உணர்ச்சிகளை மறைத்து வைத்திருங்கள். ஏனென்றால் நீங்கள் இப்போது செய்யும் எந்த ஒரு செயலையும் அவை தடுத்துவிடும். உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்துங்கள். அவற்றை நோக்கிச் செயல்படுங்கள்.
சுயநலக்காரர்களிடம் பேசுவதை விட்டுவிடுங்கள். ஏனெனில் அவை எதிர்மறை மற்றும் சோகத்தை தவிர வேறொன்றையும் ஏற்படுத்தாது. கும்பம் ராசிபலன். உங்களது நிதிநிலை சீராக இல்லை. இந்த மாதத்திற்குள்ளாக நிலைமை சரியாகும் என்று நம்புகிறீர்கள். உங்களது பணம் செலவிடும் பழக்க வழக்கங்களை குறித்து கவனமாக இருங்கள். ஆடம்பரத்திற்கான உங்களது நாட்டத்திற்கு இன்று உகந்த நாளல்ல. பயனுள்ள பணிகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஆனாலும் இன்று தவறான தகவல் தொடர்புகள் அல்லது தவறான புரிதல்களை பற்றி கவலை கொள்ளாதீர்கள். உங்கள் நோக்கம் யாதெனில் சந்தேகங்கள் அல்லது அச்சங்கள் எப்போது எப்படி ஏற்படுகின்றன என்பதை தெளிவுபடுத்துவதே ஆகும். மீனம் ராசிபலன். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும் கவனச்சிதறல்களால் உங்கள் பணி சற்று பாதிக்கப்பட்டு இருக்கலாம். ஆகவே அதை சரி செய்ய இன்று முதல் முயற்சி செய்யுங்கள். உண்மையில் எந்த செயலில் ஆர்வம் உள்ளது என்பதை கண்டுபிடித்து அதைத் தொடர்ந்து செய்ய வேண்டும். நீங்கள் பல திறமை வாய்ந்தவர் என்பது உண்மைதான் என்றாலும் உங்கள் வெற்றிக்கான தடைகளை கண்டுபிடித்து அவற்றை மேம்படுத்த மட்டுமே உங்கள் நேரத்தையும் முயற்சியையும் செலவிடுங்கள்.